இறை இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தி ஒரு சிறப்பான நற்செய்தி. இந்த நற்செய்தியை நாம் சிறு வயதிலிருந்தே இதை படித்திருக்கிறோம். பல நேரங்களில் இதை நாம் நாடகமாக நடித்திருப்போம். அதுதான் நல்ல சமாரியருடைய ஊமை. இயேசு ஊமைகள் வாயிலாக கற்றுக் கொடுக்கிறார். யார் உன் அயலான்? யாருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நான் உன்னை எப்படி பார்ப்பது என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இந்த ஊமை அமைகிறது. இந்த ஊமையை நாம் ஆழமாக சிந்தித்தோம் என்றால், இவருக்கு ஏன் நல்ல சமாரியர் என்று பெயர் வந்தது? Why is called good Samaritan? இதை நன்கு ஆராயும் பொழுதுதான் தெரிகிறது, அந்த சமாரியர் எப்படியாக இருக்கிறார். அவர் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது ஒருவர் அடிபட்டு கிடக்கிறார். அந்த அடிபட்ட நபரை போய் அவருக்கு கட்டு போட்டு அவருக்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்து பின்பு அவரை அழைத்து கொண்டு விடுதியில் சேர்த்து விடுகிறார். இந்த சிறிய சம்பவம் நிச்சயமாக நம் மனங்களை உலுக்குவதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு நல்ல சமாரியன். ஏன் நல்ல சமாரியன் என்று பெயர்? ஏனென்றால் அவர் வெறுமனே அந்த நேரத்தில் மட்டும் நல்லவர் அல்ல. இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Why is called good Samaritan? Because is good always. Yesterday, today, tomorrow என்று சொல்றார். Past, present and future. அவர் கடந்த காலத்தில் நல்லவராக இருக்கிறார், தற்காலத்தில் நல்லவராக இருக்கிறார், எதிர்காலத்திலும் நல்லவராக இருக்கிறார். தற்காலத்தில் எப்படி நல்லாக இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, நற்செய்தியை படிக்கும் பொழுது தெரியும். அவர் போகிறார், அடிபட்டு கிடக்கிறார். அவருக்கு அந்த எண்ணெயை போட்டு அவர்களுக்கு உதவி செய்து அவரை கொண்டு போகிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு நலம் அழைக்கதை கொடுக்கிறார். எதிர்காலத்தில் எப்படி அவர் நன்மையாக இருக்கிறார்? அவர் அந்த விடுதியில் அழைத்து சென்று அந்த விடுதியில் பார்த்து கொள்ளும்படியாக சொல்லி, இன்னும் செலவானால் நான் திரும்ப வரும் பொழுது நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த வாக்குறுதியை கொடுக்கிறார். எதிர்காலத்திலும் அவர் நல்லவராக இருக்கிறார். எப்படி அவர் கடந்த காலத்தில் நன்மையாக இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, அவர் அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது தன்னோடனேயே அந்த மருந்துகளையும் கையோடு கொண்டு வருகிறார். அப்படி என்றால் அவர் என்ன எண்ணம்? அவர் எங்காவது விழுந்தார் என்றால் அவரே அவருக்கு மருந்து போட முடியாது. ஆனால் அவருடைய எண்ணம் என்ன? யாராவது அடிபட்டு விழுந்திருந்தால், கடினப்பட்டிருந்தால் அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு அதையும் எடுத்து வருகிறார்கள். அப்பொழுது பாருங்கள், ஒரு நல்ல சமாரியன் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பல நேரங்கள் நாம் நன்மையாக இருக்கிறோம். எந்த நேரத்தில் நாம் நினைக்கும் பொழுது திடீரென்று ஒரு நன்மை செய்துவிட்டு அதை நாம் பத்து பேருக்கு சொல்லுவோம். நான் இதை செய்தேன், அதை செய்தேன், அப்படி செய்தேன், இப்படி செய்தேன்.
அல்லது நாம் எப்பொழுதுமே நன்மையாக இருக்கிறோமா? எங்கேயாவது நாம் வெளியே போகிறோம் என்றால் நம்முடைய குடும்பம் பத்து பேருக்கு பதினோராவது பேருக்கு நாம் உணவு கொண்டு வர நாம் யோசிப்போமா? சரியாக உண்ண வேண்டும், மீதிப்படுத்தக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நாம் யோசிப்போமே தவிர யாராவது சாப்பாடு இல்லை என்றால் இதை கொடுப்போம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறோமா? ஆனால் ஒரு சில குடும்பங்கள் நான் அதை பார்த்திருக்கிறேன். நாங்கள் சுற்றுலா போகும்போதெல்லாம் ஒரு சகோதரி ஒரு பொட்டணம் அதிகமாகவே எடுத்துகிட்டு வருவார். ஏன் என்றால் அவர் சொல்வார், ஃபாதர் நிறைய பேர் சாப்பாடு கெட்டு போயிடும், இல்லை ஏதாவது இது ஆகிடும், அப்போ நம்ம இதை உபயோகப்படுத்திக்கலாம், வீணாகிவிடும் என்கின்ற எண்ணம் அல்ல, உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம். இதை தான் ஆண்டவர் என்று சொல்லுகிறார். யார் உன்னுடைய அயலான்? யார் தேவையில் இருக்கிறார்களோ அவர்தான் நம்முடைய அயலான். அந்த தேவையை அறிந்து நாம் செயல்படுகிற மக்களாக வாழ ஆண்டவர் என்று அழைப்பு விடுக்கிறார். இதில் கடைசியாக நாம் பார்க்கும் பொழுது யார் கடவுளாக தோன்றுகிறார் என்று பார்த்தோம் என்றால், அந்த அடிப்பட்டவர் சமாரியருக்கு கடவுளாக இருக்கிறார், சமாரியருக்கு அடிப்பட்டவர் கடவுளாக இருக்கிறார் என்றால் இயேசு சொல்கிறார், நான் பசியாக இருந்தேன் எனக்கு உண்ண உணவு கொடுத்தாய், நான் தாகமாக இருந்தேன் எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தாய், நான் அந்நியனாக இருந்தேன் என்னை வந்து பார்த்தாய். எனவே இன்றைய நாள் நாம் சிந்திப்போம் நல்ல சமாரியராக. வெறுமனே அந்தந்த காலநிலைக்கோ சூழ்நிலைக்கோ அல்லது எனக்கு பிடித்தவருக்கோ அல்லது எனக்கு உற்றார் உறவினருக்கோ மட்டும் நல்லவர்களாக அல்ல, எல்லோருக்கும் நல்லவர்களாக, யாரெல்லாம் உதவி வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்பவர்களாக, யாரெல்லாம் கடினத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் ஒரு நல்ல சமாரியராக வாழ இன்றைய நாள் அழைப்பு விடுக்கிறது. எனவே நாமும் நல்ல சமாரியர்களாக வாழ, இயேசு சொன்ன உவமையிலுடைய அந்த கதாபாத்திரமாக வாழ வளர தொடர்ந்து முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.